நான்காயிரத்து இருநூற்று எழுபத்தி ஒன்பது நாட்கள். இந்திய அணி பலமே அதுதான். மெகா வரலாறுடா சாமி! பரிதாப நிலையில் pakistan. சொந்த மண்ணில் விளையாடிய இந்திய அணி டெஸ்ட் தொடரில் நான்காயிரத்து இருநூற்று எழுபத்தி ஒன்பது நாட்கள் வெற்றிகரமாக பயணித்து வருவது ரசிகர்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமில்லாமல் கடந்த முப்பத்தி ஆறு ஆண்டுகளில் இந்திய அணி மூன்று டெஸ்ட் தொடரை மட்டுமே இழந்திருப்பது பலருக்கும் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. வங்கதேசம் அணிக்கு எதிரான இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை pakistan அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்கின்ற கணக்கில் தோல்வியை சந்தித்தது. இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் வங்கதேசம் அணி வெற்றி பெற நூற்றி எண்பத்தி ஐந்து ரன்கள் இலக்காக நிர்ணயம் செய்யப்பட்டது. இதனை வங்கதேசம் அணி ஐம்பத்தி ஆறு ஓவர்களில் நான்கு விக்கெட்டுகளை இழந்த நிலையில் எட்டி பிடித்து புதிய வரலாறு படைத்தது. அதிலும் சீனியர் வீரர்களான ஷகிப் அல்ஹாசன் மற்றும் முஷ்பிகுர் ரஹீம் இருவரும் களத்தில் நின்று வென்று கொடுத்தது அந்த அணி ரசிகர்களுக்கு நெகிழ்ச்சியை கொடுத்தது. இதன் மூலமாக அந்நிய மண்ணில் டெஸ்ட் தொடரை வென்று வங்கதேசம் அணி புதிய வரலாற்றை உருவாக்கியுள்ளது. கடந்த போட்டியில் pakistan ஐ முதல் முறையாக வீழ்த்திய வங்கதேசம் இந்த போட்டியில் வென்று முதல் முறையாக தொடரை கைப்பற்றியுள்ளது. இதனால் pakistan cricket அணி பரிதாபமான நிலையில் இருப்பதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. அது மட்டுமில்லாமல் ஹோம் சீசனில் பத்து போட்டிகளில் விளையாடியுள்ள pakistan அணி ஒரு போட்டியில் கூட வெற்றி பெறவில்லை. பத்து போட்டிகளில் விளையாடி ஆறு தோல்வி, நான்கு டிரா என்பதே pakistan இன் செயல்பாடாக உள்ளது. கடைசியாக நட்சத்திர அணிகளில் நியூசிலாந்து அணி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்கு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு வரை தொடர்ச்சியாக பனிரெண்டு டெஸ்ட் போட்டிகளில் ஒரு வெற்றி கூட பெறாதது வரலாறாக உள்ளது. அந்த வரலாற்றை pakistan அணி விரைவில் முறியடிக்கும் என்று ரசிகர்கள் விமர்சித்து வருகின்றனர். இந்த நிலையில் சொந்த மண்ணில் டெஸ்ட் தொடரை இழக்காமல் அதிக நாட்கள் தாக்குப்பிடித்து வரும் அணிகளில் india முதலிடத்தில் உள்ளது. கடைசியாக இந்திய அணி இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு நடந்த இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் தோனி தலைமையில்தான் சொந்த மண்ணில் தோல்வியை சந்தித்தது. அதன்பின் நான்காயிரத்து இருநூற்று எழுபத்தி ஒன்பது நாட்களாக இந்திய அணி சொந்த மண்ணில் ஒரு டெஸ்ட் தொடரில் கூட தோல்வியை சந்திக்கவில்லை. இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தில் தென்னாப்பிரிக்கா அணி உள்ளது. அந்த அணி ஆயிரத்து அறுநூற்று எண்பத்தி இரண்டு நாட்களாக சொந்த மண்ணில் டெஸ்ட் தொடரை இழக்கவில்லை. மூன்றாவது இடத்தில் ஆஸ்திரேலிய அணி ஆயிரத்து முன்னூற்று இருபத்தி நான்கு நாட்களாக டெஸ்ட் தொடரை சொந்த மண்ணில் இழக்காமல் விளையாடி வருகின்றது. கடைசியாக ஆஸ்திரேலிய அணி இந்திய அணியிடம்தான் டெஸ்ட் தொடரை சொந்த மண்ணில் இழந்தது. அதேபோல இங்கிலாந்து அணி ஆயிரத்து நூற்று எழுபத்தி ஒன்பது நாட்களாக சொந்த மண்ணில் டெஸ்ட் தொடரை இழக்காமல் விளையாடி வருகின்றது. கடைசியாக நியூசிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இங்கிலாந்து அணி தோல்வியை சந்தித்திருந்தது. அதேபோல கடந்த முப்பத்தி ஆறு ஆண்டுகளில் இந்திய அணி சொந்த மண்ணில் நடந்த டெஸ்ட் தொடரில் மூன்று முறை மட்டுமே தோல்வியடைந்துள்ளது.
மற்ற அணிகளை ஒப்பிடும்போது இங்கிலாந்து அணி கடந்த பதினைந்து ஆண்டுகளில் மூன்று முறை சொந்த மண்ணில் நடந்த டெஸ்ட் தொடரை இழந்திருக்கின்றது. அதேபோல ஆஸ்திரேலிய அணி பனிரெண்டு ஆண்டுகளில் மூன்று டெஸ்ட் தொடரையும், நியூசிலாந்து அணி பதினோரு ஆண்டுகளில் மூன்று டெஸ்ட் தொடரையும், தென்னாப்பிரிக்க அணி கடந்த பத்து ஆண்டுகளில் மூன்று டெஸ்ட் தொடரையும் இழந்துள்ளது. இதனால் சொந்த மண்ணில் இந்திய அணியை வீழ்த்துவது அவ்வளவு எளிதல்ல என்று ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர்.